அதுக்குள்ளே பதினாலு நொடி ஆயிடுச்சா? நம்ம கேமராவை ஆன் பண்ணிவிட்டு எப்போ நம்ம அதை ஸ்க்ரீனில் தெரிகிறோம் தெரியாமல் எதாவது பண்ணுறோம், சேலையை சரி பண்ணுறோம், கடைசியில் அதெல்லாம் வந்து விழுந்துருது. சரி, எத்தனை சினிமாவில் காட்டுறாங்க, சேனலில் வந்து எதாவது பேட்டி எடுக்கிறாங்க, செய்தி வாசிக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. அப்புறமாட்டி தான் ஆகமம் அதை பற்றி சொல்லலான் இருக்கேங்க. நான் வந்து இந்த சிவன் கோயில்களுக்கு போயிருந்தப்போ ஒரு மூணு கோயிலில் மட்டும் சிவன் நடுவால் கிழக்க பார்த்த மணிக்கு இருக்கார். சிவன் வந்து சாரி பாருங்க, சூரியன் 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 கிழக்க பார்த்த மணிக்கு இருக்கார் நவகிரகத்தில். அவர் எப்பயும் அப்படி தான் இருப்பார். அவரை சுற்றி இருக்கிற கிரகங்கள் அவரை பார்த்த மணிக்கு இருக்குது, சதுர வடிவத்தில் அவரை பார்த்த மணிக்கு இருக்குது. இது மாதிரி ஒரு மூணு கோயிலில் நான் பார்த்தேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் இதுதான் நான் எதிர்பார்ப்பேன், இப்படி தானே இருக்கணும். ஏன்னா வந்து சூரியனை வந்து மற்ற கோள்கள்லாம் சுற்றுதுன்னா அந்த மாதிரி தானே இருக்கணும் அப்படி தான் நான் யோசிப்பேன். அங்கே வந்து என்ன எழுதி வச்சுருந்தாங்கன்னா, பழைய ஆகம விதிப்படி வந்து இந்த நவகிரகம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தாங்க. அது என்ன ஆகமன்றதே பழசு தானே, இதில் பழைய ஆகமம்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை ஒரு நாளைக்கு தேடி பார்க்க நினச்சேன். எனக்கு தேடி பார்த்தேன். பழைய ஆகமம் அப்படின்னு நம்ம சொல்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, எல்லா ஆன்மீகத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை உடற்பயிற்சி உடலை நல்லா ஃபிட்டாக வச்சுக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, சரி கம பா அப்படின்னு போனாலும் சரி, அப்புறம் பரதநாட்டியம் ஆடினாலும் சரி, எல்லாமே வந்து அந்த நான்கு வேதங்கள்னு சொல்கிறாங்களா, ரிக் யஜூர் சாம அதர்வணா, அதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. சரிங்களா? அப்போ ஜோதிடம் அதுக்குள்ளே தான் இருக்குது, ஆன்மீகமும் அதுக்குள்ளே தான் இருக்குது. அந்த அதுக்குள்ளே இருக்கிற அந்த விஷயந்தான் ஆகமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பழைய ஆகமம், அதாவது சமஸ்கிருதத்தில் தான் இருக்குது ஆகம விதி. சரிங்களா? அது என் அதோட காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து எண்ணூற்றம்பது வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிபி இரநூறுலேருந்து எண்ணூற்றம்பது வரைக்கும் இந்த ஆகம விதி உருவாக்கப்பட்ட காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து இந்த ஆகமங்களை எப்படி சொல்கிறாங்கன்னா, சிவபெருமானும் பார்வதியும் உரையாடி கொள்வது மாதிரி இருக்குமா அந்த ஆகம விதி வந்து. அவங்க ரெண்டு பேரும் பார்வதி அநேகமாக பார்வதி அம்மா வந்து சிவன் அவர்கள்ட்ட வந்து கேள்விகளாக கேட்டு அதுக்கு அவர் பதில் கொடுக்குற மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி வைணவ ஆக ஆகமத்தில் வந்து விஷ்ணு லட்சுமி அவங்க ரெண்டு பேரும் உரையாடிக்கிற மாதிரி இருக்குமா.
வைணவ ஆகமத்தில் வந்து வைகாசனம், பாஞ்சராத்திரம், உப ஆகமம் இறந்த நாள் அப்படி இருக்குது. ஃபஸ்ட்டில் எனக்கு என்னமோ தோணுது, சிவனுக்குரிய அந்த ஆகம விதி தான் முதல்ல வந்திருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா வைணவ ஆகமத்தோட காலகட்டம் பார்த்திங்கன்னா கிபி அறநூறு டு எண்ணூற்றம்பதுன்னு போட்டிருக்கு. சைவ ஆகம பழைய ஆகமம்னு பொத்தாம் பொதுவாக கொடுத்துருக்கிறதுல இரநூறுலேருந்து எண்ணூற்றம்பது கொடுத்துருக்கு. இப்போ சிவனுக்குரிய ஆகம விதிகள் தான் முதல்ல வந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. சைவ ஆகமத்தில் வந்து சிவாலயம் அமைத்தல், பூஜை, அபிஷேகம், வழிபாட்டு முறை இதெல்லாம் இருக்கும். அதுலேயும் அப்படி தான் இருக்கும் வைணவத்துலேயே. ஆனால் இரநூறுக்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்கும். வைணவத்துக்கு தான் நிறைய நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புதிய ஆகமம்னு ஒரு வார்த்தையை நான் பார்த்தேன் சொன்னேன்ல, இது என்ன அப்படின்னா அவர் திருமூலர் தான் அதை கொண்டு வந்திருக்காருன்றதை நான் அன்னைக்கே அதை கவனிச்சிட்டேன். புதிய ஆகமம் அப்படின்னா என்னன்னா, அந்த ஆல்ரெடி இப்போ நமக்கு சமஸ்கிருதம் இப்போ வரைக்கும் நமக்கு தெரியாது, சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் மட்டும்தான் அதை ப்ராப்பராக சின்ன வயசுலேருந்து அதை ஒரு மொழியை கற்றுக்குறாங்க. நம்ம மற்ற எந்த மக்களுக்கும் வந்து சமஸ்கிருதம் தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த சாமானிய மக்களும் அந்த ஆகம விதிகளை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி திருமூலர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அதை வந்து தமிழ் படுத்துறாரு. ஏற்கனவே சமஸ்கிருதத்தில் இருக்கிற ஆகம விதிகளை அவர் வந்து தமிழில் எழுதுறாரு. அதுதான் புதிய ஆகமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமிழ் வேதம் தான் தமிழ் வேதம் சொல்லி பன்னெண்டு திருமுறைகள் நான் சொல்லியிருக்கேன். அதில் பத்தாவது திருமுறை வந்து நம்ம திருமூலர் திருமூலர் எழுதிய திருமந்திரம், அதான் பத்தாவது திருமுறை. அந்த திருமூலர் எழுதிய திருமந்திரம் தான் தமிழ் ஆகமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுதான் புதிய ஆகமம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது எழுதப்பட்டது வந்து அஞ்சாம் நூற்றாண்டு இந்த காலகட்டத்தில் தான். இரநூறு டு எண்ணூற்றம்பதுக்குள்ளே அந்த ஆகம விதிகள் உருவாக்கியிருக்காங்கல்ல, அந்த காலகட்டத்தில் தான் திருமூலர் வந்து வாழ்ந்திருக்காரு, கிபி ஐநூறில், சரிங்களா? அப்போ தான் அவர் இதெல்லாம் எழுதியிருக்கார். வட வடமொழியில் உள்ள இருபத்தெட்டு சைவ ஆகமங்களின் சாரத்தை தமிழில் தருகிறார். அப்போ இந்த இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, பழைய ஆகமம் சொல்கிறோம்ல, அதில் வந்து இந்த இரநூறு டு எண்ணூற்றம்பது வந்து இருந்தது வந்து இருபத்தெட்டு ஆ ஆகமம் சொல்கிறது சைவத்தில் தான் இருக்குது அப்படி எடுத்துக்கணும். வைணவத்துக்கு தான் இரநூறு சொல்கிறாங்கள, இரநூறு இருக்குது அப்படின்ட்டு, இரநூறு நூல்கள். இது வந்து இப்போ மே மேலோட்டமாக சொல்கிறேன், இது ஆழமாக நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப நாள் ஆகும். அவங்கவுங்க தாங்க தேடணும் நிறையா. நம்ம சும்மா ஒரு பேர்களை மட்டும் உச்சரிக்கிறோம், அவ்வளோதான்.
நம்ம ஐயா எழுதியிருக்கார்ல திருமந்திரம், அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னா ஒம்பது பிரிவுகள்ங்க. தந்திரம்ன்றது என்னன்னா வழிமுறைகள்னு அர்த்தம். தந்திரம்ன்றது தந்திர அப்படிம்பாங்க, அது வந்து வடமொழி சொல் தான். வழிமுறைகள் அப்படின்றது தான் தந்திரம் அப்படின்றதுக்கான அர்த்தம். சரிங்களா? ஒம்பது தந்திரம் இருக்குது அப்படின்றாங்க, ஒன்பது பிரிவுகள் அப்படி எடுத்துக்கலாம். பாடல் வந்து மூணாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்கள் வந்து திருமூலர் எழுதியிருக்காரு. இவர் தான் வந்து அன்பே சிவம்ன்ற அந்த ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, உடலே கோயில் அன்பே சிவம் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்தவர் வந்து திருமூலர் தான். அவர் அந்த இதில் என்ன இருக்குன்னா கோயிலோட அமைப்பு, அப்புறம் இந்த நம்ம யோகம், யோகான்னு சொல்கிறோம்ல, யோகக்கலை, யோகக்கலை, தியானம் பண்ணுறது, மருத்துவம், ஆன்மீக வழிமுறைகள் எல்லாமே அதில் இருக்கும். ஒவ்வொரு மூல ஆகமத்துக்கும் உப ஆகமம்லாம் இருக்குதான். அது மாதிரி உள்ளே போயிட்டே இருக்குது. நாம் வந்து நவகிரகத்தை வச்சு தான் நான் அந்த பழைய ஆகமம் புதிய ஆகமம் தேடினேன். அதனால நான் நவகிரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நவகிரகத்தில் ஆகம விதி வைதிக விதின்னு ரெண்டு விதி இருக்குன்னு சொல்கிறாங்க. நவகிரக பிரதிஷ்டையில் ஆகம விதி வைதிக விதி அப்படின்னு ரெண்டு விதி இருக்குது அப்படின்றாங்க. ஆகம பிரதிஷ்டை நாம் பொதுவாக பார்க்கும் நிலை. நம்ம நார்மலாக ஒரு கோயிலில் நவகிரகத்தை பார்க்குறோம்ல, இது வந்து ஆகமப்படி வைக்கப்பட்டது. வைதிக பிரதிஷ்டைன்றது சூரிய சூரியனுக்கு கிழக்கே சுக்கிரன் இருப்பார், தெற்கே வந்து செவ்வாய் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதை மறுபடியும் படம் வரைஞ்சி எப்படின்னு கற்பனை பண்ணணும். ஆல்ரெடி இருக்கிற நவகிரகமும் இந்த இதுவும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் திருவாரூர் திருக்குவளை வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்து ஒன்பது கிரகங்களும் நேர் வரிசையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டிருக்காங்க. நான் அங்கே போனதில்லை. திருவாரூர், திருக்குவளை, வைத்தீஸ்வரன் கோயில் மூணுக்குமே நான் போனதில்லை. இங்கே வந்து ஒம்பது கிரகங்களும் நேர் வரிசையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வட்ட வடிவத்திலே நவகிரகங்கள், இதான் இங்கே வரக்கூடாதுன்னு நினச்சாலும் வந்துடுறது. வட்ட வடிவத்திலே நவகிரகங்களை வைப்பாங்க. சூரியனார் கோயிலில், இன்னும் சில கோயிலில் வந்து கிரகங்கள் சூரியன், நான் ஒரு மூணு கோயிலில் பார்த்தேன்ல, சூரியனார் கோயிலுக்கு நான் இன்னும் போனதில்லை. வட்ட இது சூரியனை பார்த்த மேனிக்கு எல்லா கிரகங்களும் இருக்குது. சரிங்களா? இதுவும் ஒரு முறை. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரே கல்லில் தாமரை வடிவத்தில் நான் இன்னும் அங்கெல்லாம் போகணும். அப்போனா ஒரே கல்லில் தாமரை வடிவத்தில் நவகிரகங்கள் வட்டமாக இருக்குமா. சூரியனார் கோயிலில் மையத்தில் சூரியன் இருப்பாராம். அங்கே தனித்தனி சன்னதியாக வட்ட வடிவத்தில் மற்ற கிரகங்களுக்கு கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்களாம். தேவிப்பட்டினத்தில் வட்ட வடிவமாக. இது எதுவுமே நான் பார்த்ததே கிடையாது. இந்த ஒன்றே ஒன்று தான் பார்த்துருக்கேன். சூரியன் வந்து கிழக்க பார்த்த மணிக்கு இருக்கார், எல்லா கோள்களும் வந்து சூரியனை பார்த்த மணிக்கு இருக்குது. இதுதான் வந்து நார்மலாக நான் பார்த்த நவகிரகத்துலேருந்து வேறு மாதிரி. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி சில விஷயங்கள் நான் இன்னும் பார்க்கல. என்றைக்கா வரணும் போய் பார்த்துட்டு வந்துடணும்.
திருமந்திரத்தை நம்ம படிச்சுக்கிட்டோம்னா நமக்கு அது ஒரு நல்ல ஆன்மீகம் கிடைக்கிறதுக்கு ஒரு வழி அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இதில் தான் வாழ்க்கை நெ சரியைனா வாழ்க்கை நெறியா, யோகம், கிரியை, ஞானம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம உடம்பை எப்படி நல்லா வச்சுக்கிறது, மனசை எப்படி நல்லா வச்சுக்கிறது, இந்த ஆன்மீகம்ன்ற அந்த விஷயத்தை எப்படி கரெக்டாக கொண்டு போகிறது இப்படின்ற விஷயம் அதில் நிறையா இருக்குது. இவர் புலால் உண்ணாமையே சொல்லியிருக்காரு. நான்வெஜ்ஜு சாப்பிடாம இருக்கிறத பற்றி அவர் சொல்லியிருக்காரு. மொத்தம் ஒன்பது தந்திரம் அவர் எழுதியிருக்காரு, அதாவது வழிமுறை. அதில் வந்து ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் அறநெறி, நிலையாமை, யோகக்கலை இதெல்லாம் கொடுத்துருக்காரு. நாலு டு ஆறு தந்திரம், அதுக்கு பேர் தந்திரம் கொடுத்துருக்காங்க. ஒன்று டு மூணுக்கு அறநெறின்னு கொடுத்துட்டு நிலையாமை, யோகக்கலை இது இருக்குது. அதுக்குள்ள நாலு டு ஆறு தந்திரம் தலைப்பு வச்சு சத்கரம், மந்திரம், துறவர நெறி. ஒருத்தர் வந்து சாமியாரை போகணும்னா அதுக்கு கூட நெறிமுறையை வகுத்து வச்சுருக்காங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு சாமியாரை போகிறது. ஏழு டு ஒம்பது தந்திரம், அதுக்கும் தந்திரம்னு தலைப்பு வச்சு சிவரகசியம், பக்தி, இறைவனுடன் கலக்கும் பேரின்ப நிலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முடிஞ்சால் நான் அந்த திருமந்திரம் சார்ந்து எதனா தேடி ஒரு தடவை எதையோ எழுதிக்கிருந்தேன், அது திருமந்திரம் தான் நினைக்கிறேன். ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அதை எப்படியாவது சொல்லிடணும்னு ட்ரை பண்ணேன். அப்படியே போயிட்டே இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி மலைப்பாக இருந்துச்சு. இந்த பெரிய விஷயங்கள்லாம் வந்து இப்போ வந்து திருவாசகம் இருக்குது, படிக்கிறோம் ஒரே நாளில் அந்த புத்தகத்தை ஃபுல்லாக எனக்கே சிரிப்பு வரும். ஏதாவது இந்த ஒரு கோயில்களில் திருவாசகம் தேவாரம் பாடும்போது ஒரு பெரிய பெரிய அளவில் வந்து பெரிய அமௌண்ட்டில் வந்து கடகடன்னு காலிலேருந்து சாயந்தரம் வரையும் படிக்கிறது எனக்கு உடன்பாடே இருக்கிறது இல்லைங்க. இது வந்து அவர் எவ்வளோ நாள் எழுதியிருப்பார் இந்த பாடலை மாணிக்க வாசகர். ஆனால் நம்ம காலையில் ஒரு பத்து மணிக்கு ஆரம்பித்து ஒரு நாலு மணிக்கு வரைக்கும் அப்படியே இது கட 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 கடன்னு பாடணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய குழந்தைத்தனம் அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. எனக்கு தோணுது. ஏன்னா அதுக்கு பதிலாக ஒரு ஒரு பாடலையும் பாடிட்டு அதில் என்ன சொல்ல வந்திருக்காங்கன்றத அதை இன்னும் கொஞ்சம் நேரம் எல்லாரும் அதை பேசிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பாடலுக்கு அன்னைக்கு என் எத்தனை பாடலை அந்த மாதிரி செய்ய முடியுதோ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு இன்னும் அந்த பாடல் இன்னும் நெருக்கமாகும். இந்த பாடல் மட்டும் இல்லை, அந்த பன்னிரு திருமுறைகள்னு சொல்கிறாங்களே, எல்லா திருமுறை முறைகளுமே நமக்கு ரொம்ப நெருக்கமாகும். மனசில் வந்துடும், அது ஆழமாக பதிகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அது அது யாருமே இப்படித்தானே ஒரு பெரியவங்க ஒரு வழிமுறை கொண்டு வந்துட்டாங்க. பாடல்கள் வந்து முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. அந்த பாட்டை நீ கோயிலில் உட்காந்து பக்தி சிரத்தையோட பாடணும் அப்படின்னு ஒரு இது கொடுத்துட்டனால இன்னும் இதை மாத்துறதுக்கு யார் வரப்போகிறாங்கன்னு தெரில. இப்போதைக்கு ஆன்மீக வழியில் வந்து நமக்கு சரியான பாதை காட்டுறதுக்கு ஆட்கள் குறைவாக தான் இருக்காங்க.
அதுக்கு மாதிரி வித்தியாசமாக யோசிக்கிறதுக்கு யாராவது ஒரு மகான் பிறந்து வரணும். வந்து ஒரு பாடலை ஃபஸ்ட்டு பாடுங்கப்பா, எந்த இதாக இருக்கட்டும், பன்னிரு திருமுறைகளில் எது வேணா இருக்கட்டும், ஒரு பாடலை பாடி முடிச்சுட்டு இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத சிலாகிச்சு ஒவ்வொருத்தர் தலைமையில் இருக்கிறவரும் சொல்லி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பாடுறவங்களே வந்து அது என்ன புரிஞ்சிருக்காங்கன்றத சொல்லலாம். அந்த மாதிரி விவாதிச்சுட்டு அடுத்த ஒரு பாடல் எடுக்கணும். அந்த மாதிரி எத்தனை பாடல் முடியுதோ அன்னைக்கு ஃபுல் பாட்டையும் பாடியே ஆகணும்னு அடமாக பண்ணாமல் இது ஒரு ஒரு மாதிரி மனப்பாடம் பண்ணுறது மட்டும்தான் அதில் பண்ண முடியும். அதை உணர்றதுன்றது அடுத்த நிலை, அதுக்கு போயே ஆகணும், அது போகணும். நான் அப்படிதான் நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா என்னது அது அப்படின்னு நல்லா நம்ம கண்ணாடி மாதிரி தெரியணும். தெரிஞ்சுட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். கொஞ்சமாக கற்றுக்கிட்டாலும் பரவாயில்ல, அது நமக்கு நல்ல தெளிவான ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்றதான் என்னோட ஆசையாக இருக்குது. சரிங்க, இது புரியாது, ஆனால் இதுவே பெரிய கஷ்டங்க. நானே ஒரு குழந்த மாதிரி இதில் வந்து நின்றுட்டுருக்கேன். என்னால் முடிஞ்சால் குட்டி குட்டியாக ஏதாவது வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வாழ்க வளமுடன்.